அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரத்தில் இருபத்தி ஒன்றாவது வசனம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்படுற வார்த்தை பரிசுத்தாவி வெளிப்படுத்தின இந்த காரியத்தில் எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். இப்போ நன்மை தீமை இன்னதென்று நம்மிடத்திலே கொடுக்கப்பட்டாச்சு. தீமையானது இன்னதென்றும் நன்மையானது இன்னதென்றும் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தையின்படி சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். சரி, இந்த காரியத்தில் ஏன்னா அந்த கடைசி காலத்தில் வஞ்சிக்கப்படக்கூடிய காரியங்கள் எழும்பும், அதனால் நீங்கள் சோதித்து பார்த்துக்குங்கன்றார். இந்த வார்த்தையில் பார்த்தீங்கன்னா இப்போ Mathew வில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் என்னன்னு பார்க்குறார். இங்கே Mathew இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தில் ரெண்டாம் வசனமும் மூன்றாம் வசனம். ரெண்டாம் வசனம் பார்த்தீங்கன்னா, வேத பாதகரும் பரிசேயரும் மோசேயுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். மூன்றாம் வசனம், ஆகையால் நீங்கள் கைக்கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள், அவர்கள் செய்கையின்படியே செய்யாதிருங்கள், ஏனெனில் அவர்கள் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்யாதிருக்கிறார்கள். இங்கே காரியம், போதிக்கிறவைகளை அந்த போதனையின்படியே செய்யுங்கள், ஆனால் போதிக்கிறவருடைய செய்கையின்படி அல்ல. ஏன்னா வேதத்தை போதிக்கும் பொழுதும் சரி, இந்த போதிக்கிறவர்கள் அந்த போதனை செய்வதற்குள்ளாக பாத்திரவானாக இருக்க வேண்டும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, சத்தியத்தை போதிக்கிற போது சில காரியங்களில் அவங்களுடைய செய்கைகள் வேறு விதமாக இருக்கும். இங்கே என்ன சொல்கிறாருன்னா, போதிக்கிறதை அவங்க என்ன போதிக்கிறாங்க, அனுதினமும் நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, தேவனிடத்தில் எப்பொழுதும் ஜெபத்தில் தரித்திருங்க. இது எல்லாமே இந்த காரியம் இன்று கொடுத்ததல்ல, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்றும், ஜெபத்தில் தரித்திருங்கள் என்றும், ஆவியில் ஜெபம் பண்ணுங்கள் என்றும், இதெல்லாம் இன்று அல்ல, நம் வேதம் கொடுக்கப்பட்ட காலத்திலேயே இதே நம்ம பரிசுத்த வேதாங்கமத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. என்னென்னா கடைசி காலங்கள் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்தி கிறிஸ்துவுடைய காரியங்கள் இப்பொழுதே நம்ம ஜனத்தார்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால் இனி வருங்காலங்கள் அப்படி இல்லாமல் அன்றே தொடங்கியாச்சு. இப்போ இந்த காரியத்தில் போதிக்கிறபடியே அவங்க உங்களுக்கு எப்படி போதிக்கிறாங்களோ அந்த போதனையின்படி நடங்க, ஆனால் அவங்களோட செய்கையின்படி செய்யாதிருங்கள். என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, அதே பிரசங்கியில் கூட ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை, தேவன் கொடுத்துற வார்த்தையை வாசிக்கிறேன். நீங்கள் தேவாலயத்தில் போகும்போது உன் நடையை காத்துக்கொள், மூடர் பலியிடுவதைப் போல பலியிடுவதை பார்க்கிலும் செவி கொடுக்க சேர்வதே நலம். தாங்கள் செய்கிறது தீமை என்று அறியாதிருக்கிறார்கள். செவி கொடுக்க சேர்வதே நலம். நம்ம தேவாலயத்துக்கு போகும்போது பார்த்திங்கன்னா சர்ச்சில் போய் நமக்கு இன்னைக்கு என்ன தேவன் வார்த்தை, நமக்காக கொடுக்கப்படுற மன்னா என்ன, அதில் நாம் முக்கியமாக வார்த்தைக்கு செவி சாய்க்கணும். இங்கே முக்கியமாக அதுதான் வார்த்தை. ஏனென்றால் அந்த வார்த்தை பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற வார்த்தை. அந்த வார்த்தையை யார் மூலமாகவும் தேவன் அதை வெளிப்படுத்துவார். யார் மூலியமாகவும். நம்ம சிலரை நம்ம சில பேரை நமக்கு பிடிக்காது, ஆனாலும் அவர்கள் வந்து அந்த தேவ வார்த்தையை போதிச்சு கொண்டிருக்கும் போது அங்கே இருக்கிற நமக்கு என்ன தோணும் என்றால், இவருடைய எல்லா காரியம் எனக்கு தெரியும், இவர் வந்து சொல்கிறத நான் கேட்கணுமோ, அந்த எண்ணங்கள் வராமல் அந்த வார்த்தையை வார்த்தையை அவனிலிருந்து வெளிப்பட வைத்ததே தேவன்தான். அந்த வார்த்தையை கொடுத்ததும் தேவன்தான். அங்கே மனுஷரை காணாமல் வார்த்தையை மாத்திரம்தான். அதனால் அங்கே என்ன சொல்கிறாருன்னா, அந்த வார்த்தைக்கு மாத்திரமே, அந்த வார்த்தையும் சோதித்து பார்த்து, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து நலமானதை பிடித்து கொள்ளுங்கள். நலமானது. இப்போ இந்த காரியமும் நம்மிடத்தில் தான் கொடுக்கப்பட்டிருக்குது. அதனால் இந்த கடைசி கால வேளையில் ஒவ்வொருவருடைய காரியத்திலும் நாம் பிடித்து கொள்ள வேண்டியது வார்த்தையை மாத்திரம்தான். சரி, இந்த நாளிலும் நம் பரிசுத்தாவியன் வெளிப்படுத்தின இந்த காரியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உமக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.